ராம் சார் படம்னாலே ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பாங்க, அது மேடம் அஞ்சலி. அஞ்சலி இல்லாமல் ராம் சார் படம் இருக்காது. நான் கான்ட்ரவர்சி எல்லாம் பண்ணலைங்க, தம்ப்நெயில் எல்லாம் போடாதீங்க. அஞ்சலிக்கு தான் ட்ரிபியூட் இது. இந்த சூரியகாந்தி பூ, அதில் ஒரு சூப்பரான டைலாக் இருக்கும். அஞ்சலி வந்து சிவாவை கேட்பாங்க, அஞ்சாவது படிக்கும்போது எடுத்துட்டு வாடா சொன்ன சூரியகாந்தி பூ இப்போ கொண்டு வந்தேடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் ஐந்தாவது படிக்கும் போது கொடுக்க வேண்டிய சூரியகாந்தி இப்போ வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டே சொல்லுவாங்க. அதுல ரொம்ப எனக்கு பிடிச்சது என்னன்னா,
ராம் பற்றி நிறைய பேசியாச்சு. I think this one of the best occasion நினைக்கிறேன் எனக்கு. ஏன்னா வந்து ஒரு மகா மனிதரை, ஒரு எக்ஸ்ட்ராடினரி கலைஞனை அறிமுகப்படுத்தும்படி, அவர் அறிமுகப்படுத்தல, இந்த உலகமுக்கும் தெரியும், தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். அவர் ஒரு எக்ஸ்ட்ராடினரி சிங்கர், ஒரு கர்நாடக சங்கீதத்தில் ஒரு பெரிய ஜீனியஸை தொட்டவர் அவர். இந்த படத்தில் நான் வந்து நானும் ஒரு பாட்டு பாடினேன். இப்போ பாட்டு பாடும்போது ஒரு டியூன் போட்டுகிட்டே இருந்தாங்க. டியூன்னா ஒரு ஒரு பாட்டு கேட்டுச்சு. நான் உடனே என் தம்பிகிட்ட திரும்பிட்டே இதை வந்து சஞ்சய் பாடினா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதை கேட்டு ராம் சொன்னான், சார் நாங்களும் அதான் சார் யோசிச்சுக்கணும் அப்படின்னா. டேய், அப்புறம் சொன்னால் எப்படி சார் ரீச் பண்ணுறது? டேய், நாங்கள் டெய்லி நாங்கள் நைட்டு மீட் பண்ணுறோம்டா எங்கள் ஆஃபீஸில், அவர் வீட்டில் இருப்பேன் அப்படின்னு உடனே கால் பண்ணி உடனே சஞ்சய் நீங்கள் இந்த படத்தை பாடணும் அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் வந்து ஒத்துக்கிட்டாரு. சஞ்சயை பற்றி எனக்கு சொல்கிற அளவுக்கு எனக்கு அவருடைய இசை ஞானம் எனக்கு இல்லை. ஆனால் ஒரு ரொம்ப சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன். இன்னைக்கு வந்து காலையில் அகீர் பைரவன்னு ஒரு ராகம், ஒரு இந்துஸ்தானி ராகத்தம், அது இப்போ சொல்லிக் கொடுத்துருக்காரு எங்கள் மாஸ்டர். ஸோ அவர்கிட்ட கேட்டேன், அகீர் பைரவன்னு கேட்டேன், அது ரொம்ப சோகமாக இருக்கே சஞ்சய் அப்படின்னு கேட்ட உடனே சஞ்சய் வந்து இல்லை, அதை வந்து அது சோகமாக இருக்குது, ஆனால் வந்து அதை பாடுற விதத்தில் பாடினா அது வந்து அது ஜாய் கொண்டாந்துடலான்னாரு. ஸோ it is considers ஒரு சேட் அண்ட் மெலன்கலி ராகா, ரொம்ப கம்பேஷனேட் ராகா. ஆனால் ஒரு ஒரு ஆளுமை என்ன சொல்லுதுன்னா, அது ஒட்டுமொத்தமாக இது வரைக்கும் பாடின எல் அந்த ராகத்துலேருந்து நான் என்னால் ஜாயாக கூட பாட முடியும்னு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக ஒரு உள்ளத்தின் உண்மையிலிருந்து சொன்ன ஒரு மகா கலைஞனை இந்த மேடையில் அழைக்கிறதுல ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன். Welcome Sanjay.
இங்கே வந்திருக்கும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பத்திரிகை நண்பர்கள், பறந்து போ படத்தை நான் பார்த்துட்டேன். அண்ட் ராம் சார், என்ன சொல்றது உங்கள் படத்தை பற்றி? ஒவ்வொரு படமும் ஒரு அனுபவம், ஒவ்வொரு படமும் ஒரு புது மாதிரியான முயற்சிகள். உங்களுடைய இப்போ சமீபத்திய இன்டர்வியூஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு தெரியுது நீங்கள் எந்த மாதிரி பிளானில் இருக்கீங்க, எப்படி அடுத்த கட்டம் போக போகிறீங்கன்னு பார்க்கும்போது இந்த படம் கண்டிப்பாக உங்களை அடுத்த கட்டம் கொண்டு போகும். காரணம் என்னென்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்பித்த பிறகு பெரிய படங்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்கு. ஆடியன்ஸ் மத்தியில் பெரிய எக்ஸ்பெக்டேஷன், அவங்க வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷனோட வந்து படத்தை பார்த்துட்டு படத்தை வந்து பயங்கரமாக கிழிச்சு தோரணம் கட்டுற இந்த நேரத்தில் ஃபீல் குட் படங்கள் வந்தாலே மக்கள் கொண்டாட ரெடி ஆயிட்டாங்க. நம்ம பார்த்தோம் ஒரு குடும்பஸ்தன் அப்படின்ற மாபெரும் வெற்றி படத்தை பார்த்தோம். அதுக்கு பிறகு இங்கே அபிஷான் வந்திருக்காரு. எந்த மாதிரி ஒரு வெற்றி டூரிஸ்ட் ஃபேமிலியில் கொடுத்து இன்னைக்கு இந்தியன் சினிமாவை பார்த்து வியக்குது. ஒரு ஃபீல் குட் படம், நேர்த்தியான ஒரு திரைப்படம் எப்படி எல்லா தரப்பு மக்களையும் உலக லெவலில் போய் ரீச் ஆகும். அண்ட் அதுவும் எல்லா ஆக்டர்ஸும் சொல்கிறாங்க இந்த மாதிரி ஒரு படம் தமிழில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. Abishan, hearty congratulations, really proud of you. Every actor வந்து உங்களை செலிப்ரேட் பண்ணுறதை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. அந்த வகையில் இப்போ நான் பார்த்துட்டு வர படங்களை பார்த்தீங்கன்னா எனக்கு என்னுடைய மிகவும் ரொம்ப பிடிச்ச சித்தார்த் சாரனுடைய த்ரீ பிஹெச்கே ட்ரெய்லரை பார்த்து நான் அசந்துட்டேன். தலைவா கலக்கிட்டீங்க. இந்த மாதிரி ஒரு கதையை நீங்கள் சூஸ் பண்ணி நடிக்கணும்னு வந்ததே மிகப்பெரிய சிறப்பு. நீங்கள் நினச்சிருந்த ஆக்ஷன் ரோலு, மாஸ் ரோல் அப்படின்னு போகாமல் ஒரு ஃபீல் குட் படம், இந்த மக்களுக்கு தேவைப்படுற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஒரு படம் கொடுக்கணும்னு நினச்சி நீங்கள் த்ரீ பிஹெச்கே கொண்டு வந்திருக்கீங்களா, மிகப்பெரிய ஹிட் ஆகும். எனக்கு ஒரே ஒரு சங்கடம் தான், எங்கள் ராம் சார் படத்தோட வரீங்களே, நியாயமா இது? நியாயமா இது? ஒரு வாரத்தில் ஒரு படம் வந்து மிக பெருசாக கொண்டாடணும், ரெண்டு படத்தையும் கொண்டாடணும்னு சொல்றீங்க, கொண்டாடிடுவோம், வேற வழி இல்லை. த்ரீ பிஹெச்கே அண்ட் பறந்து போ பறந்து போ அந்த மாதிரி ஒரு மிகச்சிறப்பான ஒரு என்ன சொல்றது ஃபீல் குட் படம். அகில உலக சூப்பர் ஸ்டார் சிவா சாரை இந்த மாதிரி ஓட ஓட விட்டு நான் பார்த்ததே கிடையாது. இன்ஃபேக்ட் ஒரு பத்து கேஜி குறைஞ்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன் சிவா சார். ஆ குறைச்சிட்டீங்களா? குறைச்சிட்டீங்களா? மிக சிறப்பாக குறைச்சிட்டாரு, குறைஞ்சிருச்சு, ஓட ஓட விட்டு குறைச்சிட்டாரு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சது அவரை ஓட விட்டு த்ரூ அவுட் the film ஓட விட்டுருந்தாரு. அதோட சேர்த்து கிரேஸ் மேம்த்தையும் ஓட விட்டுருந்தாங்க. கிரேஸ் மேம் தொடர்ந்து ஓடிட்டே இருந்தாங்க படம் ஃபுல்லாக. மேடம் நல்லா பண்ணியிருந்தீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. இங்கே இவ்வளோ பேர் பார்க்குறீங்களா, இவ்வளோ பெரிய சூரியகாந்தி பூவெல்லாம் எதுக்கு வச்சிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? ஒருத்தருக்காக, அவருடைய ட்ரிபியூட் அது. ராம் சார் படம்னாலே ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பாங்க, அது மேடம் அஞ்சலி. அஞ்சலி இல்லாமல் ராம் சார் படம் இருக்காது. நான் கான்ட்ரவர்சி எல்லாம் பண்ணலைங்க, தமிழ் எல்லாம் போடாதீங்க. அஞ்சலிக்கு தான் ட்ரிபியூட் இது, இந்த சூரியகாந்தி பூ. அதில் ஒரு சூப்பரான டைலாக் இருக்கும். அஞ்சலி வந்து சிவாவை கேட்பாங்க, அஞ்சாவது படிக்கும்போது எடுத்துட்டு வாடா சொன்ன சூரியகாந்தி பூ இப்போ கொண்டு வந்தேடா அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் ஐந்தாவது படிக்கும் போது கொடுக்க வேண்டிய சூரியகாந்தி இப்போ வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டே சொல்லுவாங்க. அதுல ரொம்ப எனக்கு பிடிச்சது என்னன்னா, அவருடைய ஹஸ்பண்டை நடிச்சவர் வந்து அழகா சொல்லுவார், எனக்கு புரியுது சார், சார் உங்க பேர் டக்குன்னு ஞாபகம் வரல, அஜு வர்கீஸ் சார் சூப்பர். ஒரு கணவன்னா எப்படி இருக்கணும், அதாவது தன் மனைவி வந்து சின்ன வயசு காதலனுக்கு கூட ஒரு ஒரு சூரியகாந்தி பூ கொண்டு வந்து கொடுத்தாலும் பரவாயில்ல பரவாயில்ல நீங்க கொடுங்க சார், அப்படின்னு சொல்ற அந்த டயலாக் எனக்கு பயங்கர சிரிப்பாக இருந்தது, பயங்கர எமோஷன். அண்ட் Anjali அவர் படத்துக்கு ஒரு லக்கி மேஸ்கட். இந்த படத்தில் ஒரு க்யூட்டான கேரக்டர், அதை நடிக்க வந்தது Anjali. Hats off to you. தெலுங்குல இவ்வளோ பெரிய ஹீரோயின் இருந்துக்கிட்டு இந்த படத்தில் நான் வந்து அந்த ரோலை பண்ணுவேன்னு சொல்லி வந்து அவ்வளோ அழகாக அந்த கேரக்டருக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுத்துருக்கீங்க. எனக்கு அந்த படத்தில் பல விஷயங்கள் பிடிச்சிருந்தது. நான் வந்து சிவா சாருக்கு ஒன்றே ஒன்று சொன்னேன், அவரை ஒரு காமெடினா பார்த்துருக்கோம், அவர் வந்து ஸ்பூஃப் பண்ணி பார்த்துருக்கோம், பெர்ஃபார்ம் பண்ணி பார்த்துருக்கோமா இதுவரையும் பார்த்ததில்லை. இந்த படத்தில் நம்ம பார்க்க போகிறோம். சின்சியராக சீரியஸாக மாபெரும் உழைப்பை கொடுத்து ஒரு அற்புதமான படைப்பாக உங்களுக்கு வந்திருக்கு. ஒரு பிரேக் த்ரூ படம் சிவா, உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பிரேக் த்ரூ படம். வாழ்த்துக்கள். இந்த படம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஆர்டிஸ்டா, இப்போ நான் வந்து சித்தார்த் சாரை பாராட்டி சொல்றேன்ல, அவர் வந்து பல படங்களை ப்ரூவ் பண்ணிட்டார் ஒரு சிறப்பான நடிகர் அப்படின்னு. நீங்க இந்த படம் மூலமா ஒரு பிரேக் த்ரூ உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். I am very very sure about it. Ram sir அந்த அளவு பிரமாதப்படுத்தியிருக்காரு. இந்த படத்துல ரொம்ப நாள் கழிச்சு நம்ம நிறைய பாடல்கள் பார்க்க போறோம். நிறைய பாடல்கள் பேக்ட்ராப்ல வந்துட்டே இருந்தது. மதன் கார்கி சார் எத்தனை இருபத்தி நாலு பாடல்கள் ஒரு படத்துல. ஆனா அந்த பாடல்கள் நம்மளுக்கு எந்த வகையிலுமே டயரிங் பண்ணாம ஒவ்வொரு படத்தினுடைய காட்சிகளையும் என்ஹான்ஸ் பண்றதுக்காக பாடல்கள் கொடுத்து கொடுத்து நீங்க என்ஹான்ஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கீங்களா. It's a very poetic journey, poetic presentation. நீங்களும் ராம் சாரை சேர்ந்து ஏதோ ஒரு மிகப்பெரிய படைப்பை உருவாக்கத்தில் எப்படியோ வந்துட்டீங்க. சந்தோஷ் தயாநிதி இந்த படத்துடைய மியூசிக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப சிறப்பான ஒரு மியூசிக். ஹாட் ஸ்டார், ஜியோ ஹாட் ஸ்டாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. அண்ட் இந்த குழுவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஹாட் ஸ்டாருக்கு. ஏன்னா ஒரு ஒரு சாதாரண தயாரிப்பாளர் இந்த மாதிரி படம் எடுக்கணும்னா தயங்குவாங்க. என்ன சார் இவ்வளோ ஃபீல் குட், இவ்வளோ பாடல்கள், இவ்வளோ எமோஷன், ஒரு ஜேர்னியை காமிக்கிறீங்க. ஒரு அப்பா பையன் அம்மா ரிலேஷன்ஷிப்பில் நடக்கிற விஷயத்தை வச்சுட்டு ஒரு படத்தை கொண்டு போறீங்களே, இவ்வளோ பட்ஜெட்டில் நம்மளால் பண்ண முடியுமான்னு எந்த தயாரிப்பாளர் இருந்தாலும் நம்ம தயங்குவோம். ஆனால் ஜியோ ஹாட் ஸ்டார் அந்த தயக்கமே இல்லாமல் இந்த படத்தை பேக்கப் பண்ணி இந்த படத்தை கொண்டு வந்து ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் இதை ரிலீஸ் பண்ணுற கம்பெனிக்கும் ஜிகேஎஸ் சினிமா அண்ட் ரோமியோ பிக்சர்ஸ்க்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ராம் சார், அடுத்தடுத்த கட்டம் உங்களுடைய படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஃபோர்த்து ஜூலை எனக்கு இந்த படம் உலகெங்கும் கொண்டாடப்படணும். ஃபீல் குட் படம் மட்டும் இல்லை, எல்லா அப்பாக்களுக்கும் பிடிச்ச ஒரு படமாக இருக்கும், எல்லா அம்மாக்களுக்கும் பிடிச்ச படமாக இருக்கும், எல்லா குழந்தைகளுக்கும் பிடிச்ச படமாக இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு அப்பாவாக இருக்கணும். இல்லை அப்பாவும் ஆசைப்படுவாங்க, எல்லா குழந்தைங்களும் ஆசைப்படுவாங்க. அவ்வளோ அருமையான ஒரு படைப்பு. கண்டிப்பாக நம்மெல்லாம் செலிப்ரேட் பண்ண போகிறோம். இந்த ஃபோர்த் ஜூலை ரெண்டு முக்கியமான ஃபீல் குட் எமோஷனல் என்டர்டெய்னர்ஸ் நல்ல படங்கள் வருது. தமிழ் சினிமா இன்னைக்கு இந்த மாதிரி படங்களை கொண்டாடிட்டு வர இந்த சூழ்நிலையில் இந்த ரெண்டு படங்களும் மாபெரும் வெற்றி அடையணும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Thank you so much.